ராஸ் இ குஃபா ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கு ஒரு தனித்துவமான குகை இருந்தது. ஒவ்வொரு இரவும் மக்கள் குகையிலிருந்து வரும் விசித்திரமான ஒலிகளைக் கேட்கிறார்கள். குகைக்கு அருகில் ஒரு சிறிய பூவும் இருந்தது. அது இரவும் பகலும் பூத்தது. ஒருநாள் ஒரு விசித்திரமான மனிதன் கிராமத்திற்கு வந்தான். குகையில் ஏதோ ஒரு ரகசியம் மறைந்திருப்பதாகக் கேள்விப்பட்டான். அந்த
ஒவ்வொரு நிமிடமும் குகையில் ஏதாவது புதுமை நிகழ்ந்து.
கிராம மக்கள் சிந்தனையில் அலைந்து குகையை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். ஒவ்வொரு நிமிடமும் சஸ்பென்ஸ் அதிகமாகிக் கொண்டே வந்தது. சிலர் நினைத்தார்கள், குகைக்குள் பயங்கரமான ஒன்று மறைந்திருக்கிறது. சிலர் நினைத்தார்கள், ஒருவேளை அங்கே ஏதாவது புதையல் இருக்கலாம். குகையின் முன் பகுதியை அடைந்ததும் மக்களின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு நிமிடமும் குகையிலிருந்து புதிய ஒலிகள் வந்தன.
இரவு வரப்போகிறது. குகை அதன் ரகசியங்களை வெளிப்படுத்தப் போகிறது.
கிராம மக்கள் அனைவரும் காத்திருந்தனர். குகை உரத்த குரலில் சொன்னது,
இந்த குகையில் ஒரு ரகசியம் மறைந்துள்ளது. அதை உண்மையால் மட்டுமே.
மக்களின் கவனம் திசை திருப்பப்பட்டது. நிமிடங்கள் கடந்துவிட்டன. ஆனால் குகை திறக்கவில்லை. மக்கள் பயந்து ஒருவருக்கொருவர் பயந்தனர். திடீரென்று குகையிலிருந்து ஒரு அழகான ஒலி கேட்டது.
உங்கள் இதயத்தில் உண்மையைக் கொண்டு நீங்கள் குகைக்குள் நுழைந்தால் அது திறக்கும்.
எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். அவர் ஆச்சரியப்பட்டார். குகையின் ரகசியம் உண்மையா? ஒருவன் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு சொன்னான்.
எல்லோருக்கும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். குகையின் ரகசியம் அன்பும் புரிதலும் தான். குகை உண்மையையும் அன்பையும் புரிந்து கொள்.
மக்களின் இதயங்கள் மகிழ்ச்சியில் நிரம்பி வழிகின்றன. குகை தன்னை வெளிப்படுத்தியது மற்றும் வாகனம் ஒரு அழகான கோவில். இந்த தனித்துவமான குகையின் ரகசியம் அனைவருக்கும் ஒரு புதிய வாழ்க்கையை அளித்தது. ஏனென்றால் ஒவ்வொரு ரகசியத்தின் உண்மையும் காதலில்.
आपका धन्यवाद।